சற்று முன் வந்திருந்த அலைபேசி அழைப்பினால் அரண்டு போயிருந்தாள் வதனி. அவளின் முகமெல்லாம் வியர்த்து கொட்டத் தொடங்கியிருந்தது. பயத்தில் உதடுகள் துடிக்கத் தொடங்கியிருந்தன. கால்களும் நடுங்க தொடங்கியிருந்தன. அழைப்பை எடுத்தவனின் ஒவ்வொரு கேள்விகளும் அவளின் உடலை கூசச் செய்திருந்தன. வதனியா நீங்க? ஆமா, நீங்க யார்? என் பெயர் உனக்கு தேவையில்லை. நான் சொல்றதை மட்டும் கேள். உனக்கு மெசேஜ் ஒன்னு அனுப்பி இருக்கிறேன், திறந்து அதை பார்த்துட்டு வா. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுறேன். அவ்வளவுதான் சொன்னான் அவன். அடுத்த கணமே தொடர்பையும் துண்டித்திருந்தான். யாரோ ஒருவன் அவ்வாறு சொன்னபோது திகைத்து போனாள் வதனி. யார் இவன், அப்படி என்ன மெசேஜ் அனுப்பியிருக்கிறான் என எண்ணியவாறே வாட்ஸ்அப் திறந்து பார்த்தவள் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அதில் அவளின் காதலனுக்கு அவள் அனுப்பியிருந்த அரை நிர்வாண புகைப்படம் இருந்தது. இது எப்படி இவனிடம் சென்றது? நான் சுரேஷுக்கு தானே அனுப்பினேன், இது இவனிடம் எப்படி வந்தது? ஐயோ, மானமே போகுதே. சிந்திக்கவே உடலெல்லாம் பதறுவதை உணர்ந்தாள் வதனி. தனது அரை நிர்வாண புகைப்படத்தை பார்த்தபோது அவளின் உடலே கூசியது. ஐயோ சுரேஷ், ஏண்டா இப்படி பண்ணுன? நான் எவ்வளவோ மறுத்தும் நீதாண்டா கெஞ்சி கேட்ட, அதுதாண்டா நான் உனக்கு அனுப்பினேன். எல்லாம் உன் மேல வச்ச நம்பிக்கை தானடா. ஆனா நீ அதை எடுத்து எவனுக்கோ கொடுத்திருக்கிறாயேடா. ஐயோ, இனி இவன் என்ன சொல்ல போறானோ? போச்சு, எல்லாம் போச்சு, என் மானமே போக போகுது. ஐயோ, இனி சாவதை தவிர எனக்கு வேற வழி இல்லையே. பாவி பாவி சுரேஷ். பயத்திலும் கோபத்திலும் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கும் இங்குமாக நடக்க தொடங்கினாள் வதனி. பின்னர் சுரேஷை அலைபேசிக்கு தொடர்பு கொள்ள முயற்சித்தும் அவனின் வேலை நேரம் ஆதலால் அவளின் அழைப்பை துண்டித்து விட்டு கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் அவளின் தொல்லையால் தனது அலைபேசியை நிறுத்தி வைத்து விட்டிருந்தான். நீங்கள் தொடர்பு கொண்ட அலைபேசி ஆஃப் செய்யப்பட்டுள்ளது என யாரோ ஒருத்தி சொல்லிக் கொண்டிருந்த போது வதனியின் கோபம் உச்சிக்கு ஏறியிருந்தது. இனி அவனை தொடர்பு கொள்ள முடியாது என்பதால் கீழே இருந்து தன் தலையில் அடித்து அழத் தொடங்கியிருந்தாள் வதனி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. சந்தைக்கு போயிருந்த தாயார் வந்து விடுவார் என எண்ணியவள் அதற்கு முதல் இறந்து விட வேண்டும் என்றும் எண்ணிக்கொண்டாள். ஆனாலும் படத்தை அனுப்பினவனின் நோக்கம் என்ன என்பதையும் அறிவதற்காக அவனின் அழைப்புக்காக காத்திருக்க தொடங்கினாள் வதனி. அடுத்த 2 நிமிடங்கள் கடந்த போது அந்த மர்ம நபர் அழைப்பில் வந்தான். என்ன பார்த்தாச்சா? அதுல நிக்கிறது நீதானே? அவனின் அதட்டலான கேள்விக்கு ஆம் என்று தயங்கியவாறே பதிலளித்தாள் வதனி. நான் சொல்றத கேள். இந்த படத்தை என்னால யூடியூப்லயும் பேஸ்புக்லயும் ஏத்த முடியும். ஆனா நான் சொல்றபடி நடந்தா இதை நான் ஏத்த மாட்டேன். என்ன சொல்ற? அவள் நினைத்தபடியே அவன் சொல்லிய போது அவனிடம் கெஞ்ச ஆரம்பித்தாள் வதனி. தயவு செஞ்சு அப்படி செஞ்சிடாதீங்க, என் மானமே போயிடும். அதுக்கு பிறகு நான் உயிரோட இருக்கவே மாட்டேன். பிளீஸ் அப்படி செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னா அதை சொல்லுங்க. இறுதியில் அவனின் கோரிக்கைதான் என்ன என்பதை அறிய நினைத்தாள் அவள்.
அப்போது அவனே பேச தொடங்கினான். இதை நான் யூடியூப்ல ஏத்தாம இருக்கணும் என்றால் உனக்கு 2 ஆப்ஷன் தரேன், அதை செய்துட்டா நான் இதை ஏத்த மாட்டேன். உறுதியாக அவன் சொல்லிக் கொண்ட போது அவளிடம் வேறு வழி இருக்கவில்லை. சொல்லுங்க என்றவாறு அவனின் பதிலுக்கு காத்திருந்தவளுக்கு இடியாய் அவனின் செய்தி தலையில் இறங்கியது. ஒன்று, என் கூட ஒரு நாள் நீ வந்து வாழணும். இரண்டாவது, 5 லட்சம் காசு எனக்கு தரணும். யோசிச்சு சொல்லு. போலீஸுக்கு போனால் அவ்வளவுதான், உடனே படத்தை ஏத்திடுவேன். யோசிச்சு நடந்து கொள், நான் இப்ப வைக்கிறேன் சொல்லிவிட்டு பட்டென்று அழைப்பை துண்டித்துக் கொண்டான் அவன். அவனின் கோரிக்கைகளை கேட்டபோதே தலை சுற்றி கொண்டு வருவதாக உணர்ந்தாள் வதனி. அப்படியே கீழே அமர்ந்து கொண்டவளின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய தொடங்கி இருந்தது. ஐயோ, இப்ப என்ன செய்வேன்? என் உடம்ப கேக்குறானே, எப்படி கொடுப்பேன்? நோ நோ, அதெல்லாம் கொடுக்க முடியாது. அப்ப அந்த 5 லட்சத்துக்கு நான் எங்க போவேன்? அம்மாவிடம் சொல்லவும் முடியாதே, சொன்னா என் காதலை பற்றியும் சொல்ல வேண்டி வருமே. ஐயோ ஐயோ, இப்ப என்ன செய்ய? இவன் வேற போன் எடுக்க மாட்டேங்கிறான். கடவுளே, ஒரு வழி சொல்லு, என்ன காப்பாத்து, என் மானம் போக போகுது. மீண்டும் சுரேஷை தொடர்பு கொண்டும் அவன் எடுக்காததால் விரக்தியின் முடிவுக்கே போய்விட்டிருந்தாள் வதனி. என் உடம்பை அவன்கிட்ட கொடுப்பதுக்கு பதிலா செத்தே போயிடலாம். ஆம், அதுதான் சரி, இறந்து விடு என்று அவளின் மூளை அவளுக்கு இறுதி முடிவு சொல்லிய போது அதற்கான தயார்படுத்தலில் இறங்கினாள் வதனி. வேகமாக எழுந்தவள் விறுவிறுவென ஒரு தாளில் நடந்த சம்பவங்களை எழுதி வைத்துவிட்டு சுரேஷுக்கும் குரல் பதிவில் யாவற்றையும் சொல்லிவிட்டு தூக்கு மாட்டிக் கொள்வதற்கான ஆயத்தங்களில் ஈடுபட்டாள். கழுத்தில் தூக்கு கயிறை மாட்டிவிட்டு அனைவரையும் நினைத்து பார்த்து கண்ணீர் விட்டவள் காலின் கீழ் இருந்த ஸ்டூலை தள்ளிவிட எத்தனித்தாள். அப்போதுதான் அது நடந்தது. அவளின் அலைபேசி ஒலித்தது. வதனி தூக்கில் தொங்க தயாரான போது அலைபேசி ஒலித்தது. சுரேஷ் தான் அழைப்பெடுப்பதாக உணர்ந்தவள் அவனின் கருத்தை கேட்பதற்கு விரும்பினாள். அதனால் தனது இறுதி முயற்சியை நிறுத்திய வதனி இறங்கி வந்தாள். அலைபேசியை எடுத்து பார்த்தபோது அது அந்த மர்ம நபர் என்பதை அறிந்து மறுபடியும் அலைபேசியை மேஜையில் வைத்தாள். இப்போது அவளின் கை நடுங்க தொடங்கியிருந்தது. அதனை ஏற்பதா விடுவதா என்று இரட்டை மனதுடன் தவிக்க தொடங்கினாள். இறுதியில் என்னதான் சொல்கிறான் என்ற ஆவலில் அந்த அழைப்பை ஏற்றாள் வதனி. என்ன செய்கிறாய்? நல்லா யோசிச்சியா? என்ன முடிவெடுத்திருக்கிற? கற்பா காசா? எனக்கு எதை தர போறா? இப்பவே முடிவை சொல்லு, இதுக்கு மேலேயும் என்னால காத்திருக்க முடியாது. முதல்ல யூடியூப்ல போட போறேன், அதுக்கு பிறகு மற்ற எல்லா ஊடகத்திலும் வரும். எப்படி வசதி? முடிவை சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம சேனலுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா வீடியோக்கு கீழே இருக்க thanks button மூலமா உங்களால் முடிந்த பண உதவி செய்யலாம். அவனின் மிரட்டலான பேச்சு வதனிக்கு பயத்தை ஏற்படுத்தி வியர்வையை ஆறாக ஓட வைத்திருந்தது. ஐயோ, என்கிட்ட அவ்வளவு காசு இல்லைங்க, என்னை விட்டுருங்க பிளீஸ். அப்ப நீ வா, ஒருக்கா தானே வந்துட்டு போ. ஐயோ, அதுவும் முடியாது என்னால. சரி, இதுக்கு மேலேயும் உன் கூட பேசி பிரயோஜனம் இல்ல. அதுக்காக நீ தற்கொலை செய்தாலும் நான் போட்டே தீருவேன். இந்த பார், இப்பவே போடுறேன். ஐயோ, அப்படி செய்யாதீங்க, என் மானமே போயிடும். சரி சரி, நானே வாரேன்.
ஆ, அப்படி வா வலிக்கு, இப்பவே கிளம்பி வா, அட்ரஸ் போடுறேன், உடனே வா சொல்லியவன் உடனேயே தொடர்பை துண்டித்துக் கொண்டான். அவன் தொடர்பை துண்டித்தவுடன் அழத் தொடங்கினாள் வதனி. ஐயோ, நானா இப்படி சொன்னேன், எப்படி என்னால அது முடியும்? ஆனா வேற வழி இல்லையே, செத்தாலும் போட போறான், பிறகு எதுக்கு சாகணும்? அதுக்கு ஐயோ நினைக்கவே உடம்பெல்லாம் கூசுதே, ச்ச. சிந்தித்த போதே அவன் அனுப்பிய முகவரியும் வந்து சேர்ந்தது. தங்கள் வீட்டிற்கு அண்மையாக உள்ள இடம்தான் என்றதும் யாரோ தெரிந்தவனாகத்தான் இருக்கும் என எண்ணிக்கொண்டாள். முகத்தை அடித்து கழுவி கொண்டவள் மாற்று உடையை அணிந்து கொண்டு புறப்பட எத்தனித்தாள். அப்போதுதான் மறுபடி அலைபேசி அலறியது. உடனடியாக எடுத்து பார்த்தவள் மலர்ந்தாள். ஆம், சுரேஷ் அழைத்திருந்தான். அவளின் ஹலோ என்ற குரல் கேட்டுத்தான் அவன் நிம்மதி அடைந்திருப்பான் போல. உடனடியாக அவளை நலம் விசாரிக்க தொடங்கினான். ஏய் வதனி, என்னாச்சுடி? யார்டி அவன்? உன் படம் அவனுக்கு எப்படி போச்சு? நீ ஏண்டி சாக போற? பிளீஸ் அப்படி செஞ்சிடாத, கொஞ்சம் பொறுமையா இரு, நான் பார்த்து கொள்ளுறேன், நீ அவசரப்படாத. என்னால முடியல சுரேஷ், நான் உன்னை மலை போல நம்பினேன், ஆனா நீ அவன்கிட்ட என் படத்தை குடுப்பா என்று நான் சத்தியமா கனவிலும் நான் நினைக்கல. சீ, நீ மனுஷனாடா, போயும் போய் உன்னை காதலிச்சேன் பாரு, இனி எனக்கு போன் பண்ணாத பிளீஸ், என்ன நீ மறந்துடு. அவள் அவ்வாறு சொன்ன போது பதறத் தொடங்கினான் சுரேஷ். ஐயோ செல்லம், நான் உன்னை உண்மையா நேசிக்கிறேம்மா, நான் உண்மைதானமா சொல்லுறேன், என் போனிலிருந்து போகலமா, நான் லாக் பண்ணிருக்கேம்மா, அதனால யாரும் பார்க்க முடியாது, உன்கிட்ட இருந்துதான் அந்த படத்தை யாரோ திருடி இருக்காங்க, நல்லா யோசி, யார்கிட்ட போனை கொடுத்தாய் என்று. சுரேஷ் அவ்வாறு சொன்னதும் தான் யோசிக்க தொடங்கினாள் வதனி. அப்போதுதான் அண்மையில் தனது அலைபேசி பழுதாகி இருந்ததால் அலைபேசி திருத்தும் இடத்தில் கொடுத்தது ஞாபகத்திற்கு வந்தது. ஆம் சுரேஷ், போன கிழமை என் போன் வேலை செய்யல, உனக்கு ஞாபகம் இருக்கா? அப்ப ரிப்பேர் பண்ண போன் கடையில கொடுத்தேன். ஐயோ, எங்கடி கொடுத்த? கரண் அண்ணா கடையிலையா? ஆமா சுரேஷ், அங்கதான் கொடுத்தேன். ஆனா அப்ப கரண் அண்ணா இல்ல. ஐயோ, கரண் அண்ணா நல்லவர், ஆனா அந்த வேலை செய்யற பையன் மோசமான பையன் என்றுதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஐயோ, அது எப்படி சுரேஷ், நான் தான் அந்த படத்தை அப்பவே அழிச்சிட்டனே. அடி லூசு, நீ அதை அழிச்சாலும் அதை ரெக்கவரி பண்ணி அழிஞ்ச படத்தை எடுக்க போன் கடைக்காரனுக்கு தெரியும். அவன் அப்படித்தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறான். ராஸ்கல். சரி சரி அழாத, நான் பாத்துக்கிறேன். நீ அந்த அட்ரஸ் எனக்கு அனுப்பி விட்டு நீ அங்க போ, பயப்படாம போ, நான் போலீஸோட அங்க வரேன். அவன் அவ்வாறு சொல்லிய போதுதான் நிம்மதி அடைந்தாள் வதனி. அடுத்தடுத்து காரியங்கள் வேகமாக நடந்தேறின. அடுத்த அரை மணி நேரத்தில் வதனி அங்கு சென்ற போது சுற்றி வளைத்த காவல்துறையினர் அந்த மர்ம நபரை கைது செய்தார்கள். அப்போது அங்கு வந்த சுரேஷிடம் ஓடிச் சென்று தஞ்சமடைந்தாள் வதனி. தொழில்நுட்பம் பெருகிவிட்ட இந்த காலத்தில் எல்லாவற்றிலும் கவனமாக இருப்பது அவசியமானது. எப்படிப்பட்ட நல்லவராக நாம் இருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் நாம் ஒரு தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு விடுகின்றோம். அங்கு சென்றாலும் நாம் அங்கு கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். எவ்வளவுதான் நம்பிக்கையான ஆளாக இருந்தாலும் உங்கள் புகைப்படத்தை பகிர்வது என்பது ஆபத்தானதாகும். அதிலும் குறிப்பாக உங்கள் விருப்பத்துக்குரியவர் கேட்கிறார் என்பதற்காக உங்கள் அரை நிர்வாண புகைப்படங்களை எக்காரணம் கொண்டும் அனுப்பிவிடாதீர்கள். புகைப்படம் என்பது உங்கள் அலைபேசிக்குள் சென்று எங்கோ ஓரிடத்தில் பதிந்துவிடும். ஆனால் அலைபேசியை பற்றி முழுமையாக அறிந்தவர்களால் அந்த புகைப்படங்களை மீள எடுக்க முடியும். இந்த சமுதாயத்தில் நல்லவர்கள் இருக்கும் அதே வேளையில் சில கெட்ட நபர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். உங்கள் அரை நிர்வாண புகைப்படங்கள் உங்களின் விருப்பத்துக்குரியவர் மூலமாகவோ அல்லது அவருடைய அலைபேசியை பார்க்கும் அவருடைய நண்பரின் மூலமாகவோ அல்லது உங்கள் அலைபேசியை திருத்த கொடுக்கும் இடத்திலோ உங்கள் அலைபேசி முழுமையாக ஆராயப்பட வாய்ப்புள்ளது. அந்த வேளையில்தான் இவ்வாறான புகைப்படங்கள் திருடப்படுகிறது. எனவே மிகவும் கவனமாக நாம் அதனை தவிர்ப்பது நல்லது. உங்கள் அலைபேசி பழுதானால் அதனை திருத்த கொடுக்கும் போது உடனடியாக நின்று வாங்கி வருவது மிகவும் சாலச் சிறந்தது. 2 நாட்கள் கழித்து வருமாறு சொன்னால் உங்கள் அலைபேசியை வாங்கி வந்து விடுங்கள். உங்கள் அலைபேசி ஓரளவு இயங்கும் நிலையில் இருந்தால் உங்கள் அலைபேசியை முழுமையாக ரீசெட் செய்து பின்னர் அதனை திருத்த கொடுங்கள். முக்கியமாக வாட்ஸ்அப் மெசஞ்சர் மற்றும் நீங்கள் உங்கள் விருப்பத்திற்குரியவருடன் பகிரும் தனிப்பட்ட இந்த ஆப்ஸ்களை முழுமையாக அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்கள். முழுமையாக இயங்க மறுக்கும் அலைபேசிகளை திருத்த கொடுப்பதை முழுமையாக தவிர்த்து விடுங்கள். ஒருவர் உங்களின் தவறான புகைப்படத்தை வைத்து மிரட்டுகிறார் என்றால் பயந்து போய் இறக்க வேண்டியது அவசியம் அல்ல. இப்போது தொழில்நுட்பங்கள் பெருகியது போலவே காவல்துறையினருக்கும் வேலை இலகுவாகியுள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். அவர்கள் காவல்துறைக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரித்தாலும் நீங்கள் நேரடியாக காவல் நிலையம் செல்லாதீர்கள். உங்கள் அலைபேசியில் குற்ற புலனாய்வுத்துறை எண்ணை தேடி பெற்றுக்கொண்டு அந்த எண்ணுக்கு மிக விரைவாக தகவல்களை அனுப்பி வையுங்கள். நீங்கள் உங்கள் காவல்துறையை நம்பாவிட்டாலும் குற்ற புலனாய்வுத்துறையை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். அவர்கள் எப்போதுமே நாடு மற்றும் அந்த மக்களின் நலனில் இயங்குபவர்கள். அதனால் அவர்கள் உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுத்து உங்களை அந்த இக்கட்டிலிருந்து நிச்சயமாக விடுவிப்பார்கள். இதனை விடவும் ஒவ்வொரு சமூக வலைத்தள பக்கங்களிலும் கூட இப்போது இவ்வாறான காணொலிகளை தடுப்பதற்கான நெறிமுறைகளையும் உருவாக்கி இருக்கிறார்கள். அதனால் அங்கு சென்று அவர்களுக்கு கோரிக்கை வைத்து அந்த காணொலிகளை நீங்களே நீக்கிக் கொள்ள முடியும். எனவே தேவையற்ற பதற்றங்களை தவிர்த்து உங்கள் உயிரை கொடுத்தோ அல்லது அவர்கள் கேட்கும் பணத்தை கொடுத்தோ நீங்கள் தவறை இழைக்க வேண்டாம். உயிர் பெருமதியானது. எனவே அந்த உயிரை பாதுகாக்க வேண்டியதும் உங்கள் பொறுப்பு. ஆகவே நிதானமாக இருங்கள். வாழ்க்கையில் துணிந்து நில்லுங்கள், வெல்லுங்கள். இனி அது போன்ற தவறையும் செய்யாதீர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.